நம்ம வீட்டில் வந்து ஏன்னா ஒரு செல்ல பிராணிகளை வளர்க்கும் போதும் சரி, கிளி வளர்க்கும் போதும் சரி, நம்ம ஒரு கூண்டுல தான் வைப்போம். கூண்டில் வைக்கும்போது அது சுதந்திரத்தை கட்டுப்படு கட்டுப்படுத்தி தான் நம்ம வைப்போம். நீங்கள் ஒரு ஜூக்கு போனால் கூட அங்கே ஒரு விலங்குல வைக்கும்போது அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட தான், தானாக வெளியே போயிட முடியாது. அதே மாதிரி தான் ஒரு சில கட்டுப்பாடுகள் இவங்களுக்கு நிறைய இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம வந்து இங்கே சுதந்திரம் கொடுப்போமோ அந்த அளவுக்கு கட்டுப்பாடு நிறைய இருக்குது. ஒருத்தர் தண்டனை பெற்று தான் உள்ளே வரான், மறுபடியும் இங்கே நான் தண்டனை கொடுக்கக்கூடாது அவனை. ஆக்சுவலாக ரிஃபார்ம் பண்ணி தான் அனுப்பணும். இந்த ஓல்டன் டேஸ்லாம் நீங்கள் பார்க்கும்போது சிறைவாசிக்கு இந்த ரிஃபர்மேஷன் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே கிடையாது. அவனை அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஜெயில் உள்ள செல்லிலே இருப்பான், மறுபடியும் வெளியே போவான், மறுபடியும் தப்பு பண்ணிட்டு அப்படியே தான் வருவான். அவனோட மனநிலை அவன் மனநிலை சேஞ்ச் ஆகாது.
எ- எ- எதனால?
நம்ம என்ன ஒரு ஒரு வேலை தொழில் கற்றுக்கிட்டா தான் அவன் வெளியே போய் அந்த தொழிலை செய்வான். ஒரு குற்றவாளி கொலை பண்ணிட்டு வரான், இல்லை திருடு திருட்டுத்தனம் பண்ணிட்டு வராங்க, இல்லை க்ரைம் பண்ணிட்டு வரானா அதே கிரைமோட தான் அவன் வெளியே போகிறான். மறுபடியும் பண்ணும்போது அதே கிரைம் தான் பண்ணுவான், வேறு தொழில் கிடையாது. நம்ம இதெல்லாம் கற்றுக்கும் போது நிறைய தொழில் கற்றுக்குறாங்க. இந்த தொழிலை கற்றுன்னு வெளியே போகும்போது நாங்கள் சர்டிஃபிகேட்டே இஷ்யூ பண்ணுறோம். ஆனால் ஜெயில்னு வராது சர்டிஃபிகேட்.
ஆ.
ஏன்னா வெளியே ஒரு கம்பெனிக்கு மொத்தம் போகும்போது ஜெயிலேருந்து வந்தியான்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால் அந்த சர்டிஃபிகேட் யாருக்குமே நம்ம இஷ்யூ பண்ணுறதில்ல. காலாப்பட்டுன்னு சொல்லி மட்டும் போட்டு கொடுப்போம். இல்லை வேறு ஒரு என்ஜிஓஸ் வெளியே இருந்து கொடுப்போம் சர்டிஃபிகேட் பண்ணுவாங்க. அது பற்றி நிறைய பேர் வேலை செஞ்சிருக்காங்க. என்கிட்ட மேட் வீவிங் இருக்குது. இந்த மேட் வீவிங் தொழில் பண்ணுறவன் வெளியே போய் அதே மேட் வீவிங் தொழில் தான் பண்ணுறாங்க.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
இப்போ இந்த டிராயிங் நிறைய பேர் கற்றுனாங்க. அவனுக்கு நிறைய வேக்கண்ட், வெளியே போனால் அவன் டிராயிங் பண்ணியிருக்காங்க, வால் பெயிண்ட் பண்ணிருக்காங்க.
ஆ, ஆமாம், வால் பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
நிறைய பேர் அக்ரிகல்ச்சர் என்கிட்ட பண்ணுறாங்க. நிறைய பேர் நானே இங்கேருந்து ஜாப் வாங்கி கொடுத்துருக்கேன் அக்ரிகல்ச்சருக்கு.
ஓ.
மந்த்லி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து அரவிந்த சொசைட்டி அவங்களே வந்து அக்ரிகல்ச்சரில் இந்த இன்வெஸ்டர் கூப்பிட்டு அவங்களே வேலையும் கொடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம வந்து இதில் ரிஃபார்ம் பண்ணும்போது தான் அவன் வந்து அவனுடைய தண்டனையும் சரி மற்றது சரி உணர்றான். உணர்ந்து வெளியே போகும்போது மறுபடியும் திரும்பி வரமாட்டான்.